ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
துலாம் ராசிபலன் மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நற்பேறு நிறைந்த நாள். முன்பு தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். சமூக பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் அதிக ஆதரவு பெறுவார்கள். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்திற்கான தடைகள் நீங்கும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக கிடைக்காமல் இருந்த பணவரவுகள் தற்போது கிடைக்கும். பயம் நீங்கும் நாள். ஒன்று. உத்தியோகத்தில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். முன்பு கிடைத்த வாய்ப்புகளை தவறவிட்டிருந்தால் அவை திரும்ப வாய்ப்பாக வரும். முன்னதாக நிராகரிக்கப்பட்ட வேலைகள் அல்லது பதவி உயர்வு மீண்டும் கிடைக்கும். உங்கள் திறமையை நிரூபிக்க சரியான தருணம். மேலதிகாரிகள் உங்கள் முன்னேற்றத்திற்காக ஆதரவளிப்பார்கள். இரண்டு. சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நல்ல செயல்கள் செய்வோருக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமூக சேவையாளர்கள், அரசியல் தொடர்புடையவர்கள் புகழ் பெறக்கூடும். உங்களின் செயல்களை பாராட்டுபவர்கள் அதிகரிப்பார்கள். மற்றவர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். மூன்று. நண்பர்களின் உதவியால் வியாபார பிரச்சனைகள் தீரும். கடந்த சில நாட்களாக இருந்த வர்த்தக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் புதிய வாடிக்கையாளர்கள் சேரலாம். உங்கள் வியாபாரம் முன்னேற புதிய முதலீடுகள் செய்யலாம். நம்பகமானவர்களுடன் தொழில் தொடர்புகளை மேம்படுத்தலாம். நான்கு. ஆடம்பர பொருட்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஒரு ஆடம்பர பொருளை வாங்கலாம். கார், மொபைல், வீடு போன்ற பொருட்கள் வாங்கும் சிந்தனை உருவாகலாம். இது ஒரு நல்ல நேரம், ஆனால் செலவுகளை கணக்கோடு செய்யுங்கள். ஐந்து. வெளியூர் பயண வாய்ப்புகள் ஏற்படும். தொழில், வேலை அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக பயணம் செய்யலாம். அதனால் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். புதிய ஊர்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். பயணத்தில் கவனம் தேவை. தேவையான முன்னேற்பாடுகளை செய்யுங்கள். ஆறு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணவரவுகள் கிடைக்கும். முந்தைய கடனாக இருந்த பணம் திரும்ப கிடைக்கும். இழுபறியாக இருந்த பணவசதி இப்போது சீராகும். புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். இது முதலீடுகளுக்கு சிறந்த நேரமாக இருக்கும். ஏழு. பயம் மறையும் நாள். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய தெளிவான எண்ணங்கள் பிறக்கும். தீர்மானங்களை உறுதியாக எடுக்கும் மனப்பக்குவம் உருவாகும்.
அறிவு, நம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நட்சத்திர பலன்கள். சித்திரை வாய்ப்புகள் கிடைக்கும். சுவாதி வியாபார பிரச்சனைகள் குறையும். விசாகம் நிதி தொடர்பான வரவுகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பயன்படுத்தவும். சமூக மற்றும் தொழில் சந்தர்ப்பங்களை உழைப்புடன் எதிர்கொள்ளவும். நண்பர்களுடன் நல்ல உறவை பேணவும். செலவுகளை திட்டமிட்டு செய்யவும். தயாராக இருந்தால் பயணங்கள் சாதகமாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டியவை. வாய்ப்புகளை மீண்டும் தவறவிடக்கூடாது. தன்னம்பிக்கையை குறைக்கும் மனநிலையை தவிர்க்கவும். ஆடம்பர பொருட்கள் மீது அதிக செலவு செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதீர்கள்.